அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. நாளை தை மாதத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமை. இந்த மூன்றாவது தை மாதத்தின் வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமிக்கு இந்த ஒரு மாலை போட்டு வழிபட்டால் நீங்கள் நினைத்த காரியம் நாற்பத்தெட்டு நாட்களில் நிறைவேறும். ஸோ எந்த மாலையை சாத்தி மகாலட்சுமியை வழிபட வேண்டும் என்ற ஒரு பதிவு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிர யோகம் ஒருவருக்கு அமைந்துவிட்டால் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் ஒரு சேர ஒன்றன் பின் ஒன்றாக போட்டி போட்டுக்கொண்டு வீடு தேடி வந்துவிடும். ஆனால் எல்லாருக்கும் இந்த சுக்கிர யோகம் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. சில பேருக்கு பிறவிலேயே சுக்கிர யோகம் இருக்கும். அழகு, அறிவு, திறமை, பிரபல்யம், வீடு, வாகனம், பணம், ஆடை, ஆபரணங்கள் என்று எல்லாமே அவங்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே அமைஞ்சிருக்கும். சிலருக்கு சுக்கிர யோகம் என்பது எளிதில் கிடைக்காது. இப்படிப்பட்டவர்கள் எப்பவுமே வாழ்க்கையில் சுகமின்றி பணம் காசுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி சுக்கிர யோகம் கிடைக்காமல் மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தை பெற முடியாதவர்களுக்கெல்லாம் தான் நாளை இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் சுக்கிர பகவானின் ஆசீர்வாதத்தையும் மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தையும் முழுமையாக பெற முடியும். நாளைய தினம் எளிமையான முறையில் தை மூன்றாவது வெள்ளிக்கிழமை வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது என்பதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தல் தை வெள்ளி மகாலட்சுமிக்கு ஏற்ற வேண்டிய விளக்கு. சுக்கிர பகவானுக்கு உரிய உலோகம் வெள்ளி. சுக்கிர பகவானுக்கு உரிய தானியம் மொச்சை. மகாலட்சுமிக்கு உரிய பொருள் ஏலக்காய். அதே போல் வெள்ளை நிற மல்லிகைப்பூ வாசம் சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமிக்குமே ரொம்பவே பிடிக்கும். இந்த பொருட்களை எல்லாம் நாளைக்கு பூஜைக்கு தேவை. இதில் உங்களுடைய வீட்டில் எது இருக்குதோ அதை பயன்படுத்தி கொண்டு இந்த பூஜையை செய்யலாம். நாளைய தினம், அதாவது நாளை வெள்ளிக்கிழமை, சுக்கிர ஓரை என்பது காலை ஆறிலிருந்து ஏழு, மதியம் ஒன்றிலிருந்து ரெண்டு, இரவு எட்டிலிருந்து ஒன்பது. காலை ஆறிலிருந்து ஏழு மணிக்குள்ளே செய்வது மிகவும் சிறப்பு. ஆனால் வேலைக்கு போகிறவர்கள், குடும்ப பாரத்தோடு இருப்பவர்களால் காலையில் ஆறிலிருந்து ஏழு மணிக்குள்ளே சுக்கிர ஓரையில் செய்ய முடியலன்னா உங்கள் வசதிக்கேற்ப மதியம் ஒன்றிலிருந்து ரெண்டு அல்லது இரவு எட்டிலிருந்து ஒன்பது மணிக்குள் இந்த பூஜையை செய்யலாம். பூஜை அறையை பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு வெள்ளி விளக்கில் நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு மொச்சை சுண்டலை நைவேத்தியமாக செய்து வைக்க வேண்டும். முடியாதவர்கள் பசும் பாலில் கொஞ்சம் பனங்கற்கண்டோ ஏலக்காயோ சேர்த்து நிவேதனமாக படைக்கலாம். மகாலட்சுமிக்கு ஏலக்காய் மாலை, அதாவது நல்ல பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய பெரிய ஏலக்காய்களை எடுத்துக்கோங்க.
இருபத்தி ஒன்று, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு என்ற கணக்கில் எடுத்துக்கிட்டு உங்கள் கையாலேயே ஏலக்காய் மாலை கட்டி போட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பணக்கஷ்டம் மனக்கஷ்டம் எல்லாம் தீர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதாவது இந்த மாலையை மகாலட்சுமிக்கு ஏலக்காய் மாலை கட்டி மகாலட்சுமிக்கு அணிவிக்கணும். சில பேர் வீட்டில் வெள்ளி விளக்கு இருக்காது, பரவாயில்லை. பித்தளை காமாட்சி அம்மன் விளக்குக்கு உள்ளே ஒரு வெள்ளி நாணயத்தை போட்டு விளக்கேற்றலாம். வெள்ளி நாணயமும் வீட்டில் இல்லை அப்படின்னா உங்ககிட்ட ஏதாவது வெள்ளி மோதிரமாக இருந்தால் கூட அதை கழுவி சுத்தப்படுத்தி அதை மகாலட்சுமி தாயார் பாதங்களில் வச்சு பூஜை செய்வது சிறப்பான பலன்களை தரும். இது எதுவுமே உங்களால் முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மகாலட்சுமிக்கு உரிய பொருளாக சொல்லப்படுவது கல்லுப்பு. ஒரு பாத்திரத்தின் மேலே கல்லுப்பை பரப்பி அதன் மேலே மணல் அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி திரி போட்டு இந்த கல்லுப்பு தீபத்தை நாளை வீட்டில் ஏற்றுறது மிக மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும். இப்படி பூஜை அறையில் உங்களால் எந்த விளக்கு ஏற்ற முடியுமோ அதை ஏற்றி வைத்துவிட்டு கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். பிரசாதத்தை வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் சாப்பிடலாம். உங்களால் முடிஞ்ச பிரசாதத்தை வைங்க. சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், கேசரி எது முடியுதோ அதை செஞ்சு அந்த பிரசாதத்தை படைச்சி வணங்கி நீங்கள் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். வழிபாடு என்பது ஆத்மார்த்தமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஆகவே இந்த வழிபாட்டை பின்பற்ற முடியும் என்பவர்கள் பின்பற்றலாம். எதுவுமே செய்ய முடியாது, வேலைக்கு செல்ல வேண்டும், நேரமில்லை என்பவர்கள் காலையில் எழுந்து மகாலட்சுமிக்கு உங்களால் முடிந்த பூக்களை சாத்தி ஒரே ஒரு விளக்கு ஏற்றி வைத்து மனதார கஷ்டங்கள் தீர வேண்டும், நினைத்த காரியம் நிறைவேற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டாலும் அந்த மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் சுக்கிரன் பகவானின் ஆசீர்வாதமும் ஒரு சேர கிடைக்கும். நாளைக்கு இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமை என்று வழிபாட்டை மேற்கொள்வதற்கு அனைவருக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை அந்த மகாலட்சுமி தாய் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செஞ்சு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இப்போ அந்த ஏலக்காய் வந்து அடுத்த வெள்ளிக்கிழமை பூஜை வரைக்கும் அந்த ஏலக்காய் மாலை அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த ஏலக்காய் மாலையை எடுத்து பிரித்து ஒரு ரெண்டு ஏலக்காயை நீங்கள் எடுத்து உங்களுடைய பணப்பெட்டியில் வைக்கலாம். ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் நகைப்பெட்டியில் வைக்கலாம். ரெண்டு ஏலக்காயை நம்ம மகாலட்சுமியினுடைய பாதத்திலேயே ஒரு சின்ன தட்டில் வைக்கலாம். மீதி இருக்கிற ஏலக்காயை நம்ம சமையலுக்கு சைவ உணவு சமைக்கும் பொழுது அதை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு உண்மையிலேயே பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்கவும். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.